பஞ்சாங்கம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் ஆவணி பன்னிரண்டு இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை நவமி திதி காலை ஆறு மணி பதினோரு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் தசமி திதி மறுநாள் விடியற் காலை ஐந்து மணி பதினான்கு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் ஏகாதசி திதி. நட்சத்திரம் மிருகசீர்ஷம் நட்சத்திரம் இரவு எட்டு மணி முப்பத்து ஆறு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் திருவாதிரை நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் வஜ்ரம் நாற்பத்தைந்து நாளிகை பதினேழு வினாளிகை. கரணம் கரசை பதினோரு வினாளிகை. வனிசை இருபத்து ஒன்பது நாளிகை. பத்திரை ஐம்பத்தி ஏழு நாளிகை ஐம்பது வினாளிகை. அகஸ் முப்பது நாளிகை முப்பத்தாறு வினாளிகை. தியாஜ்யம் ஐம்பத்தி ஏழு நாளிகை பத்தொன்பது வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை தசமி திதி. யோகினி தென்மேற்கு தெற்கு மேற்கு. நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு மூன்று நாளிகை பதினேழு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஏழு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடங்கள். இன்றைய தினம் சுப முகூர்த்த செயல்கள் செய்வதற்கு உகந்த தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுகிறது. எனவே நல்ல நேரம் பார்த்து சுப முகூர்த்த செயல்கள் செய்யலாம். இன்றைய தினம் மகாவிஷ்ணு பகவான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம் மகிழ்ச்சி கூடும். தாயார் ஆதரவும் அன்பும் கூடும். காரிய ஜெயமும் உண்டு. ரிஷபம் ஸ்திரத்தன்மை கூடும். சத்துருக்களாலும் அனுகூலம் ஏற்படும். புகழ் கூடும். மிதுனம் வாக்கு வன்மை கூடும். மேன்மையாக பலன்கள் நடைபெறும். நல்ல காரியங்கள் செய்வீர்கள். பிரத்தியாருக்கு உதவுவீர்கள். கடகம் காரிய ஜெயம் உண்டு. செலவுகள் கூடும். லாபங்களும் அதிகரிக்கும். பணப்புழக்கம் உண்டு. சிம்மம் தனவரவுகள் மேம்படும். செலவுகள் உண்டு. காரிய ஜெயமும் உண்டு.
கன்னி, லாபம் அதிகரிக்கும், அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், வெற்றிகரமான நிகழ்வுகள் உண்டு, மகிழ்ச்சி கூடும். துலாம், தொழில் நுணுக்கங்கள் அறிவீர்கள், லாபம் மேலோங்கும், கூர்மையான அறிவும் உண்டு. விருச்சிகம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் காணப்படுவதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். தனுசு, தனவரவுகள் மேம்படும், பொருள் சேர்க்கை உண்டு, லாபம் அதிகரிக்கும், வாழ்க்கை துணைவர் அனுகூலமும் உண்டு. மகரம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம், சத்ரு ஜெயம், முன்னேற்றம், தகப்பனாரால் அனுகூலம் ஏற்படும். கும்பம், சத்ரு ஜெயம், புகழ் கூடும், பயணங்களால் அனுகூலம் உண்டு, அந்நியர்களால் அனுகூலம் உண்டு. மீனம், கலைகளில் ஆர்வம் கூடும், இதிகாச புராணங்களில் ஆர்வம் ஏற்படும், அமைதியும் மகிழ்ச்சியும் கிட்டும் நாள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ராகு காலம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரை. கரணன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலன் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு, பரிகாரம் பால். பகல் பன்னிரெண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணிதாரம்பம் செய்ய, பொன்னுருக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.